தமிழ் சினிமாவில் ஓரிரு காட்சிகளில் நடித்து வெண்ணிலா கபடி குழு படத்தின் மூலம் பிரபலமானவர் சூரி. அதன் பிறகு விஜய், அஜித், விக்ரம், சூர்யா, சிம்பு, தனுஷ் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல வெற்றி படங்களில் காமெடியில் கலக்கியவர் சூரி. குறிப்பாக விமலுடன் இவர் நடித்த தேசிங்க ராஜா, சசிகுமாருடன் சுந்தர பாண்டியன் படத்திலும் இரண்டாவது நாயகன் கேரக்டரில் நடித்திருந்தார். தற்போது ஹீரோவாக உயர்ந்துள்ள சூரி வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளியான விடுதலை படத்தில் கதை நாயகனாக நடித்திருந்தார். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. தற்போது விடுதலை படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாகி சுமாரான வரவேற்பை பெற்றது. நடிப்பு மட்டுமில்லாமல் சொந்த தொழிலில் ஆர்வம் காட்டி வரும் சூரி மதுரை மாவட்டத்தில் அம்மன் உணவகம் என்ற பெயரில் ஹோட்டல் நடத்தி வருகிறார். அதேபோல் மதுரை ராஜாஜி மருத்துவமனை வளாகத்திற்குள் செயல்பட்டு வருகிறது. பொதுப்பணித்துறை ஒப்பந்தம் மூலம் கடந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பொதுப்பணித்துறையினரால் நானூத்தி முப்பத்தி நான்கு சதுர அடி பரப்பு மட்டுமே அம்மன் உணவகம் செயல்பட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த அம்மன் உணவக நிர்வாகத்தினர் செவிலியர் விடுதியில் கழிவுநீர் தொட்டி அமைந்துள்ள இடத்தில் விதிமுறைகளை மீறி கூடுதலாக முன்னூத்தி ஐம்பது சதுர அடிக்கும் நிரந்தரமாக ஷெட் அமைத்து ஆக்கிரமிப்பு செய்தும் முன்னூத்தி அறுபது சதுர அடி திறந்த வெளி ஆக்கிரமிப்பும் செய்துள்ளதாக கூறி வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான முத்துக்குமார் என்பவர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் புகார் மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் அம்மன் உணவகத்தின் அருகே அமைந்துள்ள பத்துக்கும் மேற்பட்ட கழிவுநீர் தேங்கும் செப்டிக் டேங்குகளின் நடுவேதான் காய்கறிகள் வெட்டுதல், உணவு சமைத்தல், உணவுப் பொருட்களை பாக்கெட் போட்டு பேக்கிங் செய்தல் போன்ற பணிகள் இரவு பகலாக நடந்து வருவதாகவும் பெருச்சாளிகள், கரப்பான் பூச்சிகள் வசிக்கும் இடமாக அந்த இடம் அமைந்துள்ளது என கூறியும் செவிலியர் விடுதியின் ஜன்னல்கள் முழுவதையும் மறைத்து மினரல் வாட்டர் கேன்கள் நிறைந்த அட்டை பெட்டிகளை அடக்கி வைத்திருப்பதால் அங்கு தங்கியிருக்கும் செவிலியர் மற்றும் செவிலிய ஆசிரியர்கள் ஜன்னலை திறக்க முடியாமல் எப்பொழுதும் மூடியே வைத்துள்ளனர். இதனால் அங்கு தங்கியுள்ள செவிலிய மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் அம்மன் உணவகத்தின் அருகில் குழந்தைகள் நல தீவிர சிகிச்சை பிரிவும் பிரசவ வார்டும் உள்ளது. இதனால் கழிவு நீர் தொட்டிகளின் நடுவிலும் பெருச்சாளிகள், கரப்பான் பூச்சிகள் நடமாடும் இடத்திலும் சுகாதாரம் இல்லாமலும் தரமற்ற வகையிலும் தயாரித்து சமைக்கப்படும் இந்த உணவு வகைகளால் நோய் தொற்று உருவாகும் நிலை உள்ளது எனவும் இது போன்ற சட்டத்திற்கு புறம்பாக பொதுப்பணித்துறையின் ஒப்பந்த முறைகளை மீறி முழு ஆக்கிரமிப்பு செய்தும் சுகாதாரமற்ற முறையிலும் தரமற்ற வகையில் உணவுகளை தயாரித்து கர்ப்பிணிகள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யும் அம்மன் உணவகத்தில் அதிகாரிகளை நியமித்து ஆய்வு செய்து சீல் வைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் நடிகர் சூரியின் உணவகமான அம்மன் உணவகம் சுகாதாரமற்ற முறையில் இருப்பதாகவும் ஆக்கிரமிப்பில் இருப்பதாகவும் கூறி உணவகத்திற்கு சீல் வைக்க கூறி சமூக ஆர்வலர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகள் மற்றும் அங்குள்ள குடும்பத்தினருக்கு உணவு வழங்க வந்த தன்னார்வலர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
அதாவது விதிகளை எடுத்து கூறி தன்னார்வலர்களை உணவு வழங்க விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மருத்துவமனைக்கு வந்திருந்த பொதுமக்கள் தன்னார்வலர்களின் உணவு கிடைக்காமல் ஏமாற்றமடைந்தனர். மேலும் அவர்கள் கடும் கோபமடைந்தனர். இதற்கிடையே தான் அவர்கள் பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். அதாவது மருத்துவமனை அருகே நடிகர் சூரியின் அம்மன் உணவகம் உள்ளது. தன்னார்வலர்கள் வழங்கும் உணவால் இந்த உணவகத்தில் வியாபாரம் என்பது பாதிக்கப்படுகிறது. இதனால் அம்மன் உணவகத்தின் தலையீட்டால் தான் தன்னார்வலர்கள் உணவு வழங்க தடை விதிக்கப்படுகிறது என்று குற்றம் சாட்டியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.